Praise the Lord. இயேசு கிறிஸ்து அந்த காலை வேளை உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தினுடைய 1ஆம் தேதியோட தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை எண்ணாகமம் 17ஆம் அதிகாரத்தினுடைய 8வது வசனம் நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் சொல்ற ரேமாவுடைய வார்த்தை என்ன பாருங்க. ஆரோனுடைய கோல் துளிர்த்து அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழம் கொடுத்தது. ஆரோனுடைய கோலை தேவன் எப்படி துளிர்விட செய்தாரோ அதை போல் இந்த மாதம் உங்களை துளிர்விட செய்வார். நீங்க வேறு இல்லாத ஒரு குச்சியை போல கோலை போல உங்க வாழ்க்கை இருக்கலாம். அநேக வாழ்க்கையில வேறு இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த ஆரோனுக்கு ஒரு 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 காரியம் நடக்குது. 12 கோத்திரத்துல 12 கோலை என்ன பண்ணாங்கன்னா தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி மேல போட்டாங்க. ஆரோனை தேவன் தனித்துவமா அவருடைய கோலை என்ன பண்ணாங்கன்னா கோலை துளிர்விட செஞ்சாரு. அந்த கோல் துளிர்விடுற காரணம் என்ன? அது ஒரு கணம், அது ஒரு ஆசீர்வாதம், அது ஒரு பெரிய மேன்மை. இந்த மாதம் கூட சொல்லுகிற உங்க வாழ்க்கையில துளிர் விடாத ஒரு மரமா இருக்கலாம், கனி கொடுக்காத மரமா இருக்கலாம், அது மரமா இருக்கலாம். உங்க வாழ்க்கை மரத்தை போல துளிர் விடாத மரமா இருக்கலாம். உங்க வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கலாம், கீழே பூமியில வேர் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். ஆனா ஆண்டு பாருங்க, ஆரோனுடைய கோல், அது பைபிள சொல்லுது, கோல்னு சொல்லுது, அது மரம்னு சொல்லல. அது பெரிய கீழே ரொம்ப நாள் செடி வச்சிருந்தது, அது வரலன்னு சொல்லல. ஆண்டவர் கோலை கொண்டு போய் 12 கோலை என்ன பண்றாங்க, மோசே வைக்கிறாரு. எங்க இருக்கிற உடன்படிக்கை பெட்டி மேல வைக்கிறாரு. ஆனா ஆரோனுடைய கோலை மாத்திரம் தேவன் என்ன பண்ணாருங்க, துளிர் விட செஞ்சாரு. இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்லுகிற உங்க கோலை கர்த்தர் துளிர்விட செய்வார். உன் சுகவாழ்வு இந்த மாதம் துளுக்க பண்ணுவாரு. இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உன் சுகவாழ்வை துளுக்க பண்ணுவார். வேறில்லாத வாழ்க்கை போல வாழ்க்கை இருக்கலாம். ஆனா இந்த மாதம் பூ பூத்து வாதுமை பழம் கொடுத்தது போல உங்க வாழ்க்கைய கர்த்தர் பூக்கள்னால் நிரப்புவாரு. பூங்கிறது ஒரு மகிமையான விஷயம். நல்ல நல்ல மனம் ஸ்மெல், நல்ல ஸ்மெல், நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு பூ மோந்து பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு மைண்டே சேஞ்ச் ஆகும். அவ்வளோ ஒரு பூக்குள்ள அவ்வளோ விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஒரு கோலை தேவன் பூ பூக்க வைக்க முடியும்னா உங்க வாழ்க்கையை தேவன் புதுசா மாற்ற முடியும். தேவ பிள்ளையே, இந்த மாதத்துடைய ரேமாவோட வார்த்தை அதுதான். உங்க வாழ்க்கையில வேறு இல்லாத வாழ்க்கை போல இருக்கலாம். எப்படி என் வாழ்க்கை துளிர்க்குன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். என் வாழ்க்கையில ஒரு வேறு இல்லாம வாழ்க்கை இருக்குது, நான் எப்படி துளிர் விடணும்னு எனக்கு தெரியலையே, எப்படி என் வாழ்க்கை துளிர் விடணும்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையை ஆரோனுடைய கோலை துளிர்விட செய்தது போல உங்க வாழ்க்கையை கர்த்தராக நான் துளிர்விட செய்வார். அதுல பாருங்க, துளிர்விட விட மாத்திரமல்ல, அது என்ன அதை செஞ்சாருன்னா ஆண்டவர் பூ பூக்க வச்சாரு. அதுல வாதுமை பழம் என்ன பண்ணுதுங்க, கொடுத்ததான். வாதுமை பழம் தேவனை கர்த்தர் கோல் இருந்து வர செஞ்சார். இன்னைக்கு அப்படித்தான் செய்ய போறார் ஆண்டவரே. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில பூ பூக்க வைப்பார், துளிர்க்க பண்ண போகிறார். அதுக்கப்புறம் வாதுமை பழத்தை நீங்க ரொம்ப நாள் என்ன பண்ணுவீங்க, நிறைய விஷயத்துக்காக காத்திருக்கிறீங்க. இதுல ஒரு நல்ல நன்மை வரலையே, இதுல ஒரு நன்மை வரலையே நீங்க காத்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் சொல்லுகிறேன், இந்த மாதம் நன்மையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். எப்படிப்பட்ட நன்மையான காரியத்தை செய்வார்னா, முதல்ல துளிர்விட பண்ண போறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருங்க, வாதுமை பழத்தை எப்படி கோல் இருந்து கர்த்தர் கொடுத்தாரோ அதை போல உங்க வாழ்க்கையில் கர்த்தர் சந்திப்பார். நீங்க நிறைய விஷயத்தை செஞ்சிருப்பீங்க, அதுக்கு சரியா பலம் வந்திருக்காது. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பீங்க, சரியா கூலி வந்திருக்காது. பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பிஸ்னஸ்ல சரியா வந்திருக்காது. நிறைய விஷயம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு என்ன வந்திருக்காது. ஆண்டவர் சொல்ற இந்த மாதம் ஆரோனுடைய கோலை துளிர்த்து விட்டு செய்தது போல, ஆரோனுடைய கோல் சாதாரண ஒரு கோல், அது அதுல வேர் இல்லை, அதுல எதுவுமே இல்லை, மண் இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ஆரோனுடைய கோலை உடன்படிக்கைக்கு மேல போட்டோன்னே, மோசே போட்டோன்னே, காலையில வந்து பார்க்கும்போது, உள்ள வந்து பார்க்கும்போது ஆரோனுடைய கோல் பூ பூத்து காய் கொடுத்திருந்தது, வாதுமை பழத்தினால் நிரம்பி இருந்தது. சொல்லுகிற உங்க வாழ்க்கை கூட, ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கை கூட தேவனை கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, வாதுமை பழத்தினால் நிரப்புவார், பூக்களால் நிரப்புவார். உன் வாழ்க்கை வேறில்லாத வாழ்க்கையா இருக்கலாம், உன் வாழ்க்கையில பெரியான கேள்வியோடு இருக்கலாம், என் வாழ்க்கை என்னாகுமோ ஏதாகுமோ பல கனவுகளோட ஏக்கங்களோட பயத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, உன் வாழ்க்கையை துளிர்விட செய்வார், உன் சுகவாழ்வு சீக்கிரமா என்ன துளிர்க்கும். இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உன் சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்குங்க. நீங்க ஆரோனை போல, ஆரோன் எப்படிப்பட்டவர் நினைக்கிறீங்க? மோசேக்கு வாய் எப்படி, மோசே திக்கு வாய் நான் மந்தனாவா இருந்தார். அவரோடு பேசுகிற ஒரு ஆரோன் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற மனிதனா இருந்தார். அதே மாதிரிதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் தேவனோட வார்த்தை பேசுகிறவங்களா இருந்தீங்கன்னா, கர்த்தரோடு நடக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, தேவனோடு அவரே சார்ந்திருக்கிற உங்களுக்கு சொல்றாரு ஆண்டவரே, சீக்கிரமா உன் சுகவாழ்வு துளிர்க்கும். உன் வாழ்க்கையில ஒரு சில காரியம், ஒரு சில கேஸ் ஜெயிக்காம இருக்குது, ஒரு சில இடத்தின் காரியத்துல பிரச்சனையோடு இருக்கிறீங்க, ஒரு சில குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறீங்க, எப்படி என் வாழ்க்கையில ஒரு குழந்தை வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, பல காரியத்தை யோசித்து கொண்டிருக்கீங்க. வெட்டப்பட்ட ஒரு கோல் எப்படிங்க துளிர்க்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த வேதம் சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது தெரியுங்களா? மோசே கொண்டு போய் கோள்களை ஆரோன் கோலை வச்ச போது ஆரோனுடைய கோல் துளுக்கு காரணம் என்னன்னா, ஆரோனை கர்த்தர் முன் குறிச்சிருந்தார். ஆரோனை போல ஒருவன் அழைக்கப்படாவிட்டா அவன் கனமான உதவி செய்ய முடியாது அப்படின்னு ஆரோனுக்கு அப்படிப்பட்ட மேன்மை கர்த்தர் கொடுத்திருந்தாருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சொல்லுகிற அவரோட பிள்ளையா இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, அவருடைய வாழ்க்கையை துளுக்க பண்ணுவார். இது வரைக்கும் வாழ்க்கையில் எந்த ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு எடுத்தெல்லாம் பாதி நின்றிருக்கலாம். ஆனால் இந்த மாதம் என் ஆண்டவரை கர்த்தர் உன் வாழ்க்கையை துளுக்க பண்ணுவார். புதிய வாழ்வை, புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில் செய்வார். நான் இந்த ஒவ்வொரு மாதம் சொல்லுகிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை சொல்லுகிற, புதுசாக ஒரு மரத்துலேருந்து ஒரு பழம் வந்துட்டு நம்மளால் தாங்க முடியாது. வச்சுட்டிங்கன்னா வீட்டில் ஒரு பழம் வச்சிருக்கிறீங்க, அது நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு அது பழம் கொடுத்துருச்சு. உங்கள் கண்கள் ஆச்சரியமாக இருக்கும், ஐயோ நம்ம வச்ச மரத்தில் வருமா நம்ம தெரியல நினைப்போம். அநேக நேரத்தில் நம்ம கூட செஞ்ச வேலைக்கு பலன் எதிர்பார்க்க மாட்டோம். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, உங்களை அழைச்சவர் அப்படி இல்லை, இவரை கரெக்டாக ஏற்ற நேரத்தில் பலத்தை கொண்டு வருவார். இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உன் சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும். ஆண்டவர் சொல்ற, ஆரோனுடைய கோலை எப்படி துளிர்விட செஞ்சாரோ அதை போல உங்களோட மகளுடைய வாழ்க்கையை, உங்கள் மகனுடைய வாழ்க்கையை துளிர்விட செய்வார். நிறைய பேர் பிள்ளைக்காக அழுகிற நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைக்காக உங்கள் மகளுடைய வாழ்க்கை எப்படி தான் ஆகுமோ, எப்படி தான் வாழ்க்கை வாழ போகிறான்னு தெரியலையே, பல காரியத்தை யோசித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் பிள்ளையோடைய வாழ்க்கையை அவர் துளுக்க பண்ணுவார், சுகவாழ்வை துளுக்க பண்ண போகிறார். நிறைய பேர்த்துக்கு கடன் பிரச்சனையினால நிறைய கடன் பாரத்தில் நீ உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்ற, இந்த கடன் வந்து எப்படி வெளிவர எனக்கு தெரியலன்னு நினைக்கிறீங்களா? இந்த என் குடும்ப வாழ்க்கையை எப்படி சமாதானத்துக்கு வரும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆரோனுடைய கோலை துளிர்க்க விட்டது போல உன் குடும்பத்தை கர்த்தராக ஆண்டவர் துளுக்க பண்ணுவார். உன் வாழ்க்கையை சமாதானத்தின் என்கிற நீர் ஊற்றை கொடுத்து துளுக்க பண்ணுவார். பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான வசனம். நான் நேத்திருந்து ஆண்டவர் என்ன பேசணும்னு கேட்டுட்டு இருக்கிறேன். எண்ணாகமம் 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 சத்தத்தை கேட்டே இருந்தது. இந்த எண்ணாகமம் என்ன இருக்குதுப்பான்னு வாசிக்கும் போது இந்த ஆரோனுடைய கோலை தேவன கர்த்தர் பூ பூத்ததை காய் கொடுத்ததை என்னோடு சொன்னார். இன்னைக்கு தான் சொல்றாரு, இந்த மாதம் உங்களை பார்த்து சொல்றாரு, ரேமாவுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை சொல்றாரு. தேவனுடைய வாய் சொல்லுது, உங்களை சொல்றாரு, உங்க வாழ்வை சுக வாழ்வை சீக்கிரமா துளிர்க்க பண்ண போகிறார். நீ நினைப்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமாக செய்கிற ஆண்டவர் இந்த மாதம் ஆரோனுடைய கோலை பூ பூத்து அது வாதுமை பழம் கொடுத்துதான். ஒரு எனக்கு அது இன்னும் சொல்லுகிற, வேறில்லாத ஒரு கொம்பு எப்படிங்க காய் கொடுக்க முடியும், பூ பூக்க முடியும்? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில கூட வேறு இல்லாத வாழ்க்கையா இருக்கலாம், அதில் பூ பூக்க வைக்க முடியும் அவர்னால. மகிமையா பூ பூக்கிறது என்னங்க, அது ஒரு பூங்கிறது ஒரு நல்ல விசேஷத்துக்கு எது கொடுப்பாங்க? பூ கொடுப்பாங்க. பூங்கிறது ஒரு நறுமணமான வாசனை உள்ள பொருள். அப்போ உங்கள் வாழ்க்கையை வாசனை உள்ள பொருளாய் மாற்றிடுவார் ஆண்டவர். நீங்கள் இந்த நாள் வரைக்கும் நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டிருக்கலாம், உங்கள் பேர் கெட்டு போயிருக்கலாம், உங்கள் பேர் கேவலப்பட்டு போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், உன் வாழ்க்கையை ஒரு பரிமள தைலத்தை போல, ஒரு பூக்களை போல உன் வாழ்க்கை கர்த்தர் மாற்றுவார், உன் சூழல்களை மாற்றுவார். ஒன்று, அதுக்கப்புறம் வாதுமை பழத்தினால கர்த்தர் நிரப்புவார். வாதுமை பழம் என்னங்க? அது மேன்மையான ஒரு காரியம். வேற வாதுமை பழம் ரொம்ப ஆசீர்வாதமானது. அந்த இஸ்ரவேலில் வாதுமை பழங்கிறது சாதாரண காரியம் அல்ல, அது மேன்மையானது. தேவனை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கூட இந்த வாதுமை பழத்தை போல ஒரு சில ஆசீர்வாதத்துக்காக நீ காத்திருக்கிறீங்க. எந்த வழியும் தெரியல, எந்த வாசல் தெரியாது, உங்களுக்கு தான் சொல்றாரு, வாதுமை பழத்தினாலே கர்த்தர் நிரப்புவார். இந்த மாதம் ஆசீர்வாதத்தினாலே நிரப்புவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? என்ன கேள்வியோடு இருக்கிறீங்களோ அதை கர்த்தர் மாற்றுவார். சரிங்களா? ஆண்டவர் இந்த மாதம் சுகவாழ்வு சீக்கிரமா துளிர்க்கும். ஒரு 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 கோல் இருந்து அது கீழே வந்து அதுல வந்து என்ன பண்ணுங்க, பூ பூத்து காய் கொடுக்க போகுது. இன்னைக்கு அப்படிதான் உங்க வாழ்க்கையை தொழில் பண்ண போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளில் தேவனுடைய வார்த்தை ஆரோனுடைய கோலை பூ பூத்து காய் கொடுக்க வச்சிங்க. அதே போல இது பார்க்குறவங்க கேட்குறவங்க வாழ்க்கையில பூ பூக்க வைங்க, அவங்க வாழ்க்கையில காய் கொடுக்க வைங்க, கனிகளை கொடுக்கிற வைங்க, அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. வீடு கட்ட முடியாமல் இருக்க வீடு கட்ட தெய்வன் கிருபை செய்யுங்க. குழந்தை பாக்கியமெல்லாம் குழந்தை கொடுங்க. ஏசப்பா, உம்மை கூப்பிடுகிற இந்த மாதத்துல இந்த 1ஆம் தேதியில யாரெல்லாம் உம்மை கூப்பிடுறாங்களோ இந்த ஆரோனுடைய கோலை பூ பூக்கிறது போல அவங்க வாழ்க்கையை பூ பூக்க வைங்க, அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, அவங்க வாழ்க்கையை நிலவரமான ஆவியில் ஊற்றுங்க. தேவ ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக.
சமாதானத்தினாலும் தேவ நன்மையினால் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். அப்படியே செய்யுங்க. தேவ கரம் அவர்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் நான் ஜெபித்து பெற்றுக்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இந்த மாதம் சீக்கிரமா உங்க சுகவாழ்வு துளிர்க்கும்.